கவச குண்டலங்களை வரமாக பெற்றேன். அந்த கவச குண்டலம் இருக்கும் வரை என்னை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. அந்த ஆணவத்தால் தேவர்களை எல்லாம் கொடுமை செய்தேன். தேவர்கள் எல்லோரும் உன்னிடம் வந்து முறையிட்டார்கள். ஆண்டவா, தாராசூரன் கவச குண்டலத்தை வரமாக பெற்றவன் தேவர்களை கொடுமை செய்கின்றானே, இந்த கொடுமைக்கு ஓர் முடிவில்லையா என்று உன்னிடம் முறையிட்டார்கள். அப்போது நீ என்ன செய்தாய்? அந்த கவச குண்டலங்களை அறுக்கும் விவரம் அறிந்த நீ இரண்டு அவதாரம் எடுத்தாய். என்னென்ன அவதாரம்? நரனாகவும் நாரணனாகவும் இரண்டு அவதாரம் எடுத்தாய். எதற்காக? ஒரு அவதாரம் என்னோடு போர் புரியவும், மற்றொரு அவதாரம் தவம் இருக்கவும், தவம் இருந்த அவதாரம் போர் புரியவும், போர் புரிந்த அவதாரம் தவம் இருக்கவும், இப்படி இடைவிடாமல் தவமும் போரும் தவமும் போரும் தவமும் போரும் நடந்தது. எல்லா கவச்ச குண்டலம் அற்று விழுந்தது. மிகுதியாக நின்றது ஒரே ஒரு கவச குண்டலம். இந்த ஒரு கவச குண்டலத்தை காப்பாற்றினால் ஒழிய நம்மால் உயிர் வாழ முடியாது என்ற எண்ணம் கொண்ட நான் அந்த ஒரு கவச குண்டலத்தோடு உன்னிடமிருந்து தப்பித்து கிழக்கு முகமாக ஓடினேன். சூரிய பகவான் உதயமாகின்றான். அன்னவர் பாதாரவிந்தத்தை பற்றினேன். ஆண்டவா, என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு அபயஸ்தானம் அளியுங்கள் என்று சூரிய பகவான் பாதாரவிந்தத்தை பற்றினேன். சூரிய பகவான் என்னுடைய முகாரவிந்தத்தை பார்க்காமலே என்னை காப்பாற்றுவதாக வாக்களித்தார். எழுந்து சூரிய பகவானை பார்த்தேன். அடே தானாசுரா, உன்னையா காப்ப